कतल, BTG Universal White Entertainment Demonte Colony 2. Demonte Colony 2 அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் நடந்திருக்குற மாதிரி இருக்கு போன டிசம்பர் டைப்ஸில் ஹொசூரில் பயங்கர குளிரில் ஆல்மோஸ்ட் எவ்ரி நைட் வி ஷார்ட் ஃபிசிக்கலி வெரி எக்ஸாஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ் ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாட்டிஸ்ஃபேக்ட்ரியாக எல்லோரும் ஒர்க் பண்ண ஒரு ஷூட்டிங் அஜய் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மீ சச் வண்டர்ஃபுல் கேரக்டர் ஐம் வெரி வெரி தேங்க்ஃபுல் ஃபார் தட் and arul uh, Kuda Kalatil sandipom kapram padam. rendu renda extremely irundha oru padam but he always remained as the same warm person he was to me uh, he's not here but yeah we miss him here today and uh, uh, yes bobby all the best uh, i hope tamil cinema embraces you more and many more laurels for you manoj sir thank you <laughs> you're always kind to me thank you so much அருண் பாண்டியன் சார் யூ வேர் லைக் அ சன்ஷைன் அந்த ஃபுல் நைட் ஷூட்டில் யூ வேர் லைக் அ சன்ஷைன் டு மீ நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய ஃபேமிலி ஸ்டோரிஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கோம் அவரோட மாப்பிள்ளை என்னோடய ஃப்ரெண்டு அதனால் நான் அவரை பற்றி பேச அவர் அவர் மாப்பிள்ளையை பற்றி பேச ஸோ வி ஹேட் லாட் ஆஃப் கான்வர்சேஷன் அண்ட் இட் வாஸ் வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ சார் அண்ட் மீனாட்சி முத்துக்குமார் சார் இட் வாஸ் வெரி வெரி நான் நிறைய நம்ம இந்த படத்துக்கு ஷூட் பண்ணல பட் மை செல்ஃப் அண்ட் முத்துக்குமார் சார் வி வீ க்ரியேட்டட் அ பியூட்டிஃபுல் பாண்ட் அடுத்த ஷூட்டிங்க்கு போகும்போதும் இட் வாஸ் வெரி எவிடெண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு ரொம்ப சந்தோஷம் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது மீனாட்சி யூ லுக் லவ்லி டுடே ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் யா எனக்கு ஃபஸ்ட்டு உங்களை கீழே பார்த்தப்போ டக்குன்னு அடையாளம் தெரியல அதுக்கப்புறம் ஓ நம்ம படத்தில் இப்படி இருந்த பொண்ணு நே மேக்கப்லாம் போட்டால் இவ்வளோ அழகாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி பட் ஈவன் விதவுட் மேக்கப் யூ லுக் கிரேட் டுடே யூ லுக் வண்டர்ஃபுல் அண்ட் சாம் ஒரு ஒரு ஆடியோ லான்ச் போதும் நீங்கள் ஒரு ஒரு கெட்டப்பில் இருப்பீங்க இன்றைக்கி ஒரு புது கெட்டப்பில் நான் உங்களை பார்க்குறேன் தேங்க் யூ ஸோ மச் யூ ஆல்வேஸ் கிவ் பியூட்டிஃபுல் மியூசிக் ஃபார் மை ஃபிலிம்ஸ் தேங்க் யூ சாம் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் எவ்ரி படி யூ ஸோ மச் ஹெச்கே கே இட் வாஸ் சச்சி டிஃபிகல்ட் ஷூட் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக ஃபிசிக்கலி எக்ஸாஸ்டிங்கான ஒரு ஷூட் முன்னாடியே சொன்ன மாதிரி பட் ஹீ கேப்டு ஸ்பிரிட் ஹை இன்னும் இருபது நாளில் முடிக்கிறோம் நம்ம இந்த படத்தை இன்னும் பன்னெண்டு நாளில் முடிக்கிறோன்னு கவுண்ட் டவுன்லேயே நானும் ஹெச் அப்பப்போ அப்போ பேசிக்கோம் தேங்க்யூ ஹெச் கே ஃபார் மேக்கிங் த ஷூட் ஈஸி ஃபார் அஸ்